Hello friends, an apple a day keeps the doctor away. இது ஒரு பிரபலமான வாசகம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் ட்ரெண்டிங்கும் ஆனது. அதாவது ஒரு ஆப்பிளை நீ தினம் சாப்பிட்டீன்னா டாக்டர் சந்திக்கிற தேவையே இருக்காதுன்னு இதனோட அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆப்பிளை வந்து எல்லாரும் சாப்பிட்லாமா, இல்லை தோலோடு சாப்பிட்லாமா, இல்லை தோல் நீக்கி சாப்பிட்லாமா அப்படின்னும் பார்க்கலாமே. பொதுவாக ஆப்பிள் வந்து நிறைய நார் சத்து அதிகம் உள்ள பழம் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை நோய் உள்ளவங்க கூட இந்த ஆப்பிளை பயமில்லாமல் சாப்பிடலாமே. ஏன்னா இயற்கையாகவே இதில் வந்து சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமே, அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிறந்த குழந்தைக்கு கூட திட உணவு கொடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த ஆப்பிளை வேக வச்சு மசிச்சு கொடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தைக்கு கூட இது எளிதில் ஜீரணமாகுமே. இந்த ஆப்பிளில் விட்டமின் சி, விட்டமின் ஏன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குமே. அது இல்லாமல் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதில் பொட்டாசியம், மெக்னீசியம்னு தாதுக்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது இதய ஆரோக்கியம் மற்றும் தசை செயல்பாட்டை பராமரிக்க உதவுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ராத்திரியில் வந்து ஆப்பிள் சாப்பிட்லாமா, அதனால் என்ன நன்மைன்னு பார்க்கலாம். பொதுவாக ராத்திரி சாப்பிட்டதுக்கப்புறம் பழங்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆய்வாளர்கள் வந்து இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது செரிமானத்தை மேம்படுத்தும், தூக்கம் வந்து அமைதியாகவும் அதுவும் இல்லாமல் ஆழ்ந்த தூக்கமும் இருக்குமே. நம்மளோட எடை வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கின்னு வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்கும். நம்ம ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவை வந்து குறைச்சிடுது. இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதையே இது தடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய சிறுகுடல், பெருங்குடல் இதில் உள்ள ஆரோக்கியத்தை இது ரொம்ப மேம்படுத்துது. எலும்பு, கல்லீரல் தேய்மானத்தை குறைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் நம்ம டிப்ரெஷனை வந்து குறைக்குதே.
மலச்சிக்கல் இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வயதான தோற்றத்தை குறைச்சி முகம் பொலிவு பெற இந்த ஆப்பிள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது இந்த ஆப்பிளை வந்து நம்ம தோலோடு சாப்பிட்லாமா இல்லை தோல் நீக்கி சாப்பிடலாமான்னு பார்க்கலாம். இந்த ஆப்பிள் வந்து சீசன் காலத்தில் கிடைக்கிற ஆப்பிளை என்ன பண்ணலாம், கழுவிட்டு தோலோடு சாப்பிட்லாம். ஆனால் இந்த அன்சீசன் காலத்தில் அது கெடாமல் இருக்கிறதுக்காக கெமிக்கல்ஸு வேக்சின்னு தடவி இருப்பாங்களே, அப்போ நம்ம தோல் நீக்கி சாப்பிடலாமே. இவ்வளவு நல்லது பண்ணுற இந்த ஆப்பிளை ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் தினமும் ஒன்று எடுத்துக்கங்க. அதனால் நிச்சயம் பலன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.